என்ன குழம்பு வைத்தாலும் இரண்டு பச்சை மிளகாய் சேர்த்துடுங்க. காரம் என்று ஒதுக்கினால் உடல் இழக்கும் சத்துக்கள் இவ்வளவா? தினசரி பச்சை மிளகாய் சாப்பிட்றீங்களா? அது சுவைக்காகத்தான் சேர்க்கிறோம் என்று நினைக்கிறீர்களா? உண்மையில் அதுவே நம்ம உடலுக்கு ஒரு மருந்தாகவே வேலை செய்கிறது. பச்சை மிளகாய் என்பது சின்னதா இருந்தாலும் அதில் மறைந்திருக்கும் நன்மைகள் நம்மை ஆச்சரியப்பட வைக்கும் அளவுக்கு அதிகம். இதில் இரும்பு, potassium, vitamin C, vitamin A, நார்ச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் போன்றவை நிறைந்துள்ளன. இதனால் தினசரி 2 முதல் 3 மிளகாயை உணவில் சேர்த்துக் கொள்வது உடலுக்கு பலவிதமான நன்மைகளை தரும். முதலில் பச்சை மிளகாய் ஜீரணத்தை கட்டுப்படுத்தி உணவை சரியாக செரிக்க உதவுகிறது. இதில் உள்ள காப்சைசின் என்ற இயற்கை மூலப்பொருள் நம் உடலின் மெட்டபாலிசத்தை வேகமாக்கி அதிக கொழுப்பை எரிய செய்கிறது. இதனால் எடை குறைக்க நினைப்பவர்களுக்கு இது ஒரு இயற்கை மருந்து போல வேலை செய்கிறது. மேலும் இதன் காரத்தால் நம்முடைய இரத்த ஓட்டம் சீராகி இதய நோய் ஏற்படும் அபாயம் குறைகிறது. இதயத்தில் அடைப்பு ஏற்படாமல் தடுக்கவும் இரத்தத்தில் உள்ள கொழுப்பை குறைக்கவும் இது பெரும் பங்கு வகிக்கிறது. மற்றொரு பெரிய நன்மை, பச்சை மிளகாய் நம் உடலில் உள்ள சுகாதார ஹார்மோன்களை தூண்டி மன அழுத்தத்தை குறைக்கிறது. சில ஆய்வுகள் கூறுவதாவது, இதை உணவில் சேர்த்தால் நம்முடைய மனநிலை தெளிவாகவும் சுறுசுறுப்பாகவும் மாறும் என்கிறார்கள். பச்சை மிளகாயில் உள்ள வைட்டமின் சி நம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. குளிர், சளி போன்ற சிறு நோய்களை எதிர்க்கும் ஆற்றல் உடலுக்கு கிடைக்கும். இதனால் நம் உடல் வெளிக்கிருமிகளுக்கு எதிராக உறுதியுடன் போராடும். மேலும் பச்சை மிளகாயின் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நம் தோல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகின்றன. முகப்பரு, புள்ளிகள், உலர்ந்த தோல் போன்ற பிரச்சனைகள் குறையும். தோல் ஒளி வீசும் தன்மை கிடைக்கும். இவை மட்டுமில்லாமல் சில ஆய்வுகள் பச்சை மிளகாய் புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்கிறது எனவும் கூறுகின்றன. இதில் உள்ள இயற்கை எதிர்ப்பு சத்துகள் புற்றுநோய் அபாயத்தை குறைக்கும் திறன் கொண்டவை. ஆகவே இனிமேல் பச்சை மிளகாயை வெறும் சுவைக்காகத்தான் சேர்க்கிறோம் என நினைக்காதீங்க. இது ஒரு மருந்து மாதிரி நம் உடலை காக்கும் சிறிய சக்தி வாய்ந்த அற்புத காய்கறி. தினமும் 2 மிளகாயை சாப்பிட்டால் போதும், சுவையும் ஆரோக்கியமும் இரண்டும் நம் வசம் வரும்.